நமக்குள் வேறு வேறு கருத்துக்கள் இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் வளர்ச்சிக்காக பணியாற்ற வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை வந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனுக்கு கிண்டியில் உள்ள மக்கள் பவனில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆளுநர் RN Ravi, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஆவடி நாசர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், IJK நிறுவனர் பாரிவேந்தர், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி MM ஸ்ரீவத்சவா, தலைமைச் செயலர் முருகானந்தம், பொறுப்பு DGP Venkatraman உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, ஜனநாயக நாட்டில் நாம் எல்லோருக்கும் தனித்தனி கருத்துக்கள் இருக்கும் என தெரிவித்தார். இந்தியாவில் வெவ்வேறு மாநிலங்கள் இருந்தாலும் ஒரே நாடாக உள்ளது என்றும் ஒரே தர்மத்தை பின்பற்றுவதால் மக்கள் அனைவரும் இணைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் வாழ்க்கையின் வெற்றி ஒரே நாளில் வருவது இல்லை என்றும் வாழ்க்கை முழுவதிலும் இருந்து வருகிறது எனவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக பேசிய ஆளுநர் RN Ravi, அரசியல் மற்றும் கட்சிகள் கொள்கை சார்ந்து அணுகக்கூடிய நபர் என்பதால் குடியரசு துணைத் தலைவராக வந்துள்ள CP ராதாகிருஷ்ணனை எண்ணி தமிழக மக்கள் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். இந்தியாவின் கலாசாரத்தை காப்பாற்றியவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என கூறிய ஆளுநர், மதத்தை வைத்து பிரிக்க நினைத்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர்கள் தமிழர்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் பாரதியார் போன்று தாய்மொழி மற்றும் நாட்டின் மீது பற்றுக்கொண்ட CP Radhakrishnan இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்வார் எனவும் தெரிவித்தார். இதனையடுத்து உரையாற்றிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, குடியரசு துணைத் தலைவரின் வருகையால் சென்னை நகரம் நல்வாய்ப்பை பெற்று உள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு சார்பில் குடியரசு துணைத் தலைவருக்கு வரவேற்பும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். பண்பாளர் என்ற வார்த்தைக்கு அடையாளமானவர் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan என அவர் புகழாரம் சூட்டினார். தான் சார்ந்த இயக்கத்தின் கொள்கையில் அரசியல் தலைவராக இருந்தாலும் எதிர்கொள்கையில் இருப்பவர்களுடனும் மிகுந்த மரியாதையுடன் பழகுபவர் CP Radhakrishnan என தெரிவித்தார். மேலும் நல்லக்கண்ணு தேர்தலில் வெற்றியை இழந்தபோது அவர் பேசிய வார்த்தைகள் அரசியல் நாகரிகத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
வார்த்தைக்கு நீங்கள் அகராதியிலே அர்த்தம் தேடினால் அது நம்முடைய மேதகு குடியரசு துணைத் தலைவருடைய பெயருக்கு உங்களை இட்டுச் செல்லும். அரசியல் அரங்கில் தன்னோடு எதிரெதிர் கருத்திலே கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோடும் மிகுந்த பண்பாடோடும் அவர் காட்டிய நட்புறவு என்பது அனைவருக்குமே ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமையக்கூடிய ஒன்று.
அந்த வகையில் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கும் நம்மோடு இருக்கக்கூடிய ஐயா நல்லக்கண்ணு போன்றவர்களாக அவருடைய நட்புறவாக இருந்தாலும் சரி, அவர் வைத்திருந்த ஆழமான உறவு குறிப்பிடத்தக்க ஒன்று. நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், ஒரு முறை ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் தேர்தலிலே வெற்றி வாய்ப்பு இழக்கிற நேரத்தில் அவருக்காக நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் மனமுருகி சொன்ன வார்த்தைகள் என்பது அரசியல் அரங்கிலே எத்தகைய நாகரிகம் பேணப்பட வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒன்று என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.